கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. வீடு இல்லையே என்று எத்தனை பேர் ஏங்குகிறீர்கள் இல்லையா? கவலைப்படுகிறீர்களே அல்லவா? லூக்கா புஸ்தகத்திலே 9ஆம் அதிகாரத்திலே 58 சொல்லப்பட்டிருக்கிறது, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. மனுஷகுமாரனுக்கே தலை சாய்க்க இடமில்லையா? நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லையே என்று எத்தனை பேர் ஏங்குகிறார்கள். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு இல்லை என்றாலும், வீடு கட்டின வீடு அழிந்து போனாலும், வீடு கட்டப்படாமல் போனாலும் கவலைப்படாதீர்கள். தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். அதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். அதற்காக பிரயாசம் படுங்கள். பூமியிலே நாம் தங்கும்படி தேவன் பூமிக்குரிய வீடு நமக்காக கொடுத்திருக்கிறார். அது வாடகை வீடோ சொந்த வீடோ குடிசை வீடோ எதுவோ அதில் நாம் தங்க ஒரு வீடு கொடுத்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றி சொல்வோம். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரத்தில் 14 வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். பூமிக்குரிய பிதாவாகிய தகப்பன் நமக்கு வீடு வைக்கவில்லை என்று கவலைப்படாமல் பரலோக தகப்பனாகிய பிதா நமக்கு வீடு வைத்திருக்கிறார் என்று சந்தோஷப்படுங்கள். எனக்காக பரலோக வீடு வைத்திருக்கிற டேடிக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி ஆண்டவரே. Thank you, I love you daddy. நீங்களும் சொல்லுங்கள்.